அதில் முதல் பலியானது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மணிகண்டன். மணிகண்டன் என்ன பண்ணார், கேபிள் டிவி விஷயத்தில் உடுமலை ராதாகிருஷ்ணனோட சேர்ந்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி பண்ணுற விஷயம்லாம் சரியில்லை, அவர் போகிற அப்ரோச் சரியில்லை, செட்டாப் பாக்ஸ் விஷயத்தில் அவர் எடுத்த முடிவு சரியில்லை அப்படின்லாம் ஓப்பனாக பேட்டி கொடுத்தாரு. அதை பார்த்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சும்மா இருப்பார் அப்படின்னு எல்லாருமே நினச்சாங்க. யாருமே எதிர்பார்க்கல. மணிகண்டனை படாரு தூக்கிட்டார். மிக நெருக்கமான ஒரு சோர்ஸில் கிடைச்ச ஒரு தகவல் அந்த டைமில் என்னென்னா, அன்றைக்கி ராத்திரி உண்மையில் வந்து எடப்பாடி பழனிசாமி தூங்கலை. என்னன்னா, முக்குலத்தோர் பெல்ட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான மினிஸ்டர் மேலே கை வச்சிட்டோம், இது முக்குலத்தோர்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு பயந்துக்கிட்டே இருந்தார். பசியில் இருக்கவங்க பாயசம் கிடைச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் ஆகிப்போச்சு அன்றைக்கி. என்னென்னா, இதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு இவர் பயந்துக்கிட்டு இருக்க, ராத்திரிக்கு மேலே ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக முக்குலத்தோர் சமுதாயத்திலேருந்து மினிஸ்டர்ஸு பிரமுகர்கள்லாம் இவருக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அண்ணே கரெக்டாக பண்ணிங்கண்ணே, இப்படி தானே வச்சு அடிக்கணும், என்னண்ணே ஆளாளுக்கு ஆட ஆரம்பிச்சா கட்சியில் என்னென்ன பண்ண முடியும், கரெக்டாக தானே நீங்கள் முடிவு எடுத்திருக்கீங்கன்னு சொல்ல ஆரம்பிச்ச உடனே செம்ம தைரியம் வந்துருச்சு.